வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு பேசுகிறதுக்கு தேவையான சில முக்கியமான ஹிந்தி வார்த்தைகள் அண்ட் வாக்கியங்களை பார்க்கலாம். இந்த வீடியோ போடுறதுக்கு யார் காரணம்னா நம்ம சப்ஸ்கிரைபர், அதாவது நம்ம நண்பர் மிஸ்டர் விஜய். அவங்க ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. பட் எனக்கு டைம் இல்லாததுனால அந்த வீடியோ அப்லோட் பண்ண முடியல. இப்போது அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். முதல்ல நாம் பார்க்க போகிறது இந்த வேலையை செய். இது நாம் கன்ஸ்ட்ரக்ஷனில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வாக்கியம். இந்த வேலையை செய். ஏ காம் கரோ, ஏ காம் கரோ. இந்த வேலை அப்படின்னா ஏ காம், இந்த அப்படின்னா ஏ அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு ஹிந்தியில் காம், செய் அப்படின்னா கரோ, ஏ காம் கரோ. இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சில சமயங்களில் அந்த வேலையை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வரும். அந்த வேலையை செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ காம் கரோ, ஓ காம் கரோ. இந்த அப்படின்னா ஏ, அந்த அப்படின்னா ஓ. அந்த வேலையை அப்புறம் செய்யலாம் அப்படின்னு யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா ஓ காம் பாத்மே கரேங்கே, ஓ காம் பாத்மே கரேங்கே. அந்த நான் லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி அந்த அப்படின்னா ஓ. வேலைக்கு ஹிந்தியில் சேம் காம். அப்புறம், அப்புறம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பாத்மே, பாத்மே. செய்யலாம் அப்படின்னா கரேங்கே, செய்யலாம் அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ், ஸோ கரேங்கே. அந்த வேலையை அப்புறம் செய்யலாம் அப்படின்னா ஓ காம் பாத்மே கரேங்கே. இந்த வேலையை அப்புறம் செய்யலாம்னா ஏ காம் பாத்மே கரேங்கே அப்படின்னு சொல்லணும். வேலையை சீக்கிரம் முடித்து விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் காம் ஜல்தி கதம் கரோ, காம் ஜல்தி கதம் கரோ. காம் அப்படின்னா சேம் வேலை, சீக்கிரம், சீக்கிரம்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஜல்தி, ஜல்தி. முடித்து விடு, முடித்து விடுனா கதம் கரோ. பாபா படத்தில் ரஜினி சொல்லுவார்ல கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சு போச்சுன்னு, அதே தான் கதம் கரோ அப்படின்னா முடித்து விடு. அதே போல் வேலையை சீக்கிரம் முடித்து விடாதே அப்படின்னு யார்ட்டையாவது சொல்லணும்னா காம் ஜல்தி கதம் மத் கரோ, காம் ஜல்தி கதம் மத் கரோ. இதில் பாருங்க, மத் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. இந்த ஒரு வார்த்தை தான் முடித்து விடு அப்படிங்கிற வார்த்தையை முடித்து விடாதே அப்படின்னு மாற்றுது. காம் ஜல்தி கதம் கரோ அப்படின்னா முடித்து விடு, காம் ஜல்தி கதம் மத் கரோ அப்படின்னா முடித்து விடாதே. ஸோ அந்த மத் யூஸ் பண்ணக்கூடிய இடம் எதுனா நம்ம ஏதாவது ஆப்போசிட்டாக சொல்லணும்னா மத் யூஸ் பண்ணலாம்.
வேலை செய்கிற இடத்துல இன்னைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆஜ் கித்னா லோக் ஆயா ஹே, ஆஜ் கித்னா லோக் ஆயா ஹே. ஆஜ் ஆஜ் அப்படின்னா இன்னைக்கு, கித்னா கித்னா அப்படின்னா எத்தனைன்னு அர்த்தம். லோக் லோக் அப்படின்னா பேர், எத்தனை பேர் அப்படின்னா கித்னா லோக். ஆயா ஹே அப்படின்னா வந்திருக்காங்க. இதில் எத்தனை பேர் அப்படின்னு சொல்கிறதுக்கு கித்னா லோக் அப்படின்னு யூஸ் பண்ணோம்ல, அதே இடத்துல கித்னா ஆத்மி அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஆத்மி, ஆத்மினாலும் ஆள் தான். எத்தனை பேர் வரவில்லை, எத்தனை பேர் வரல அப்படின்னு கேட்குறதுக்கு கித்னா லோக் நகி ஆயா, கித்னா லோக் நகி ஆயா அப்படின்னு கேட்கணும். கித்னா லோக் சேம் எத்தனை பேர். அதே இது கித்னா லோக்னு சொல்கிறதுக்கு பதிலாக கித்னா ஆத்மி அப்படின்னு சொல்லலாம். வரவில்லை அதுக்கு ஹிந்தியில் நகி ஆயா, நகி ஆயா. வந்திருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு ஆயா, வரவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நகி ஆயா. யார் யாரெல்லாம் வரல அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா கோன் கோன் நகி ஆயா, கோன் கோன் நகி ஆயா. யார் யார், யாருக்கு ஹிந்தியில் கோன். ஸோ யார் யார்னா கோன் கோன், வரவில்லை சேம் நகி ஆயா, நகி ஆயா. அடுத்ததா ஏன் வரல, ஏன் வரல அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கியூ நகி ஆயா, கியூ நகி ஆயா அப்படின்னு கேட்கலாம். கியூ கியூ அப்படின்னா ஏன், வரவில்லைன்னு சொல்கிறதுக்கு சேம் நகி ஆயா. ஸோ ஏன் வரவில்லை அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு கேட்கணும்னா கியூ நகி ஆயா அப்படின்னு கேட்டுருங்க. எப்போ வந்தீங்க, எப்போ வந்தீங்க அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா கப் ஆயே, கப் ஆயே அப்படின்னு கேட்கலாம். கப் கப் அப்படின்னா எப்போது, ஆயா அப்படின்னா வந்தாய். எப்போது வந்தாய் அப்படின்னு கேட்கறதுக்கு கப் ஆயா அப்படின்னு கேளுங்க. அவனை வரச்சொல், அவனை வரச்சொல் அப்படின்னு யாருக்கிட்டையாவது உங்களுக்கு சொல்லணும்னா உசே ஆனைக்கேலியே கஹோ, உசே ஆனைக்கேலியே கஹோ அப்படின்னு சொல்லலாம். அதே இது உசே ஆனைக்கேலியே போலோ, போலோங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணலாம். அவனை, அவனை அப்படின்னா உசே, வரச்சொல், வரச்சொல்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஆனைக்கேலியே கஹோ அல்லது ஆனைக்கேலியே போலோ, இந்த ரெண்டுமே சொல்லலாம். நம்ம யாருக்காவது வேலை கொடுத்தோன்னா வேலை எப்போ முடியும் அப்படின்னு கேட்போம்ல, அப்படி கேட்கறதுக்கு ஹிந்தியில் காம் கப் கதம் ஹோகா, காம் கப் கதம் ஹோகா. வேலை, வேலைக்கு ஹிந்தியில் காம் எப்போது, எப்போது அப்படின்னு கேட்கறதுக்கு கப், கப் அப்படின்னு கேட்கணும். முடிவடையும் அல்லது முடியும், அதுக்கு ஹிந்தியில் கதம் ஹோகா. வேலை எப்போது முடியும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது கேட்கணும்னா காம் கப் கதம் ஹோகா அப்படின்னு கேளுங்க.
யாராவது அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நீ என்ன தான் சொல்ல வர அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்படி கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஆப் கியா போலே ஜார, ஆப் கியா போலே ஜார. ஆப் ஆப் அப்படின்னா நீ அல்லது நீங்கள், கியா கியா அப்படின்னா என்ன எல்லாருக்கும் தெரியும், போலே ஜார அப்படின்னா சொல்ல வர, என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்கிறதுக்கு கியா போலே ஜார. அடுத்ததா உனக்கு எப்படி தெரியும், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது நம்மளுக்கு கேட்கணும்னா ஆப்கோ ஹேச மாலும், ஆப்கோ ஹேசே மாலும் அப்படின்னு கேட்கலாம். அல்லது ஆப்கோ ஹேசே பத்தா ஹே, ஆப்கோ ஹேசே பத்தா ஹே இப்படியும் கேட்கலாம். ஆப்கோ அதாவது உனக்கு அல்லது உங்களுக்கு அப்படின்ற மீனிங்கில் சொல்லலாம். கெய்சே, கெய்சே அப்படின்னா தமிழில் எப்படி, எப்படிக்கு ஹிந்தியில் கெய்சே. தெரியும், தெரியும்னு சொல்கிறதுக்கு மாலும் பத்தாக ரெண்டுமே சொல்லலாம். ஆப்கோ ஹேசே மாலும் அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும். உனக்கு யார் சொன்னது அல்லது யார் சொன்னா உனக்கு அப்படின்னு கேட்போம்ல, அப்படி கேட்கறதுக்கு நாம தும்சே கிஸ்னே கஹா, தும்சே கிஸ்னே கஹா அப்படின்னு சொல்லலாம். அதே இது தும்கோ கோன் போலா, தும்கோ கோன் போலா இப்படியும் சொல்லலாம். இதில் தும்சே, தும்சே அப்படின்னா உன்கிட்ட, உன்கிட்டன்னு அர்த்தம். கிஸ்னே, கிஸ்னே அப்படின்னா யாரு, யாரு. கஹா, கஹா அப்படின்னா சொன்னா. ஸோ யார்கிட்டையாவது உனக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்கணும்னா தும்சே கிஸ்னே கஹா அல்லது தும்கோ கோன் போலா ரெண்டுமே கேட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க யார்கிட்டையாவது நாளைக்கு என்னைய வந்து பாரு அப்படின்னு சொல்லணும்னா கல் முஜ்சே மில்னே ஆவோ, கல் முஜ்சே மில்னே ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. நாளை, நாளைக்கு ஹிந்தியில் கல். முஜ்சே, முஜ்சே அப்படின்னா என்னை அல்லது என்னிடம் இந்த மாதிரி பொருள் வரும். மில்னே ஆவோ, மில்னே அப்படின்னா சந்திக்க, வந்து பாரு, சந்தி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மீனிங். மில்னே அப்படின்னா சந்திக்கிறது, ஆவோ, ஆவோ அப்படின்னா வந்து சந்தி, அந்த மாதிரி. ஸோ நாளைக்கு என்னைய வந்து பாரு அப்படின்னு சொல்லணும்னா கல் முஜ்சே மில்னே ஆவோ அப்படின்னு சொல்லுங்க. வேலை செய்கிறவங்க யார்கிட்டையாவது காலையில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும்னா சுப நாஸ்தா காயா, சுப நாஸ்தா காயா அப்படின்னு கேட்கலாம். சுப, சுப அப்படின்னா காலையில், காலையிலன்னு அர்த்தம். நாஸ்தா, நாஸ்தானா டிஃபன் சொல்லுவோம்ல, காலை உணவு, அதுக்கு ஹிந்தியில் நாஸ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னா காயா, காயா அப்படின்னா சாப்பிட்டீங்களான்னு அர்த்தம். ஸோ காலையில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு சுபா நாஸ்தா காயா அப்படின்னு கேட்கணும்.
அதே போல் லஞ்சு சாப்பிட்டியா, மதிய உணவு, மதிய உணவு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் கானா காயா, கானா காயா அப்படின்னு கேட்கலாம். நைட்டு சாப்பாடு டின்னர்னு சொல்லுவோம்ல, அதுக்கு எப்படி கேட்கணும்னா ராத்கா கானா காயா கியா, ராத்கா கானா காயா கியா அப்படின்னா டின்னர், டின்னர் சாப்பிட்டாச்சா அப்படின்னு மீனிங். வேலை செய்கிறவங்க கிட்ட இன்னைக்கு இவ்வளவு வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லணும்னா ஆஜ் கேலியே இத்னா காஃபி ஹே, ஆஜ் கேலியே இத்னா காஃபி ஹே. இதோட ஒரிஜினல் மீனிங் இன்னைக்கு இவ்வளவு போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஆஜ் கேலியே, ஆஜ் கேலியே அப்படின்னா இன்னைக்குன்னு அர்த்தம். இவ்வளவு, இவ்வளவுன்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் இத்னா, இத்னா போதும், போதும் அப்படின்னு சொல்லணும்னா காஃபி ஹே, காஃபி ஹே. இன்னைக்கு இவ்வளவு போதும் அப்படி சொல்லணும்னா ஆஜ் கேலியே இத்னா காஃபி ஹே. அதே இது இன்னைக்கு இவ்வளவு வேலை போதும், வேலை போதும் அப்படின்னு வர்ற மாதிரி சொல்லணும்னா ஆஜ் கேலியே இத்னா காம் காஃபி ஹே, ஆஜ் கேலியே இத்னா காம் காஃபி ஹே அப்படின்னு சொல்லுங்க. வீடியோ கொஞ்சம் பெருசாக போகுது, ஸோ இன்னைக்கு இவ்வளவு போதும். இந்த வீடியோவில் நாம் படித்தது எல்லாத்தையும் ரிப்பீட்டடாக ரிவைஸ் பண்ணிட்டு இருங்க. ஹிந்தி ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறது மூலமாக ஹிந்தி கற்றுக்கலான்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.